ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கும்பராசிக்கு 2/9/2024 வரை கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கும்பராசிக்கு ஜென்ம சனி நடந்துகிட்ருக்கு. கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கும்பராசிக்குள்ளே இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பணப்பிரச்சனையை சொல்லக்கூடிய நட்சத்திரம். பணப்பிரச்சனையை வந்து ரொம்ப அதிகமாக கொடுத்து அதனால பல திருப்பும், அதாவது வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்பு முனையெல்லாம் உருவாக்குறது, வாழ்க்கையே வந்து புரட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சில நிகழ்வுகளை நடத்தக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரம். பண விஷயங்களும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். பண விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அதுலேயும் இப்போ ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து இருக்கும்போது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் எப்போ இருக்காருன்னா, இப்போ இந்த பதிவு நான் போடுற அன்னையிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2/9 வர்ற செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வரையும் உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் தான் பூரட்டாதியில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. இதனால் கும்பராசிக்கு இப்போ ஜென்ம சனி. சரி, இது சனி பகவான் வந்து பொதுவாக தானே பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்கார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறவங்களுக்கும் அந்த பாதிப்பு இருக்கும். ஆனால் குறிப்பாக இப்போ ஜென்ம சனி நடக்கிறதுனால கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கும். இல்லை, எங்களுக்கு பல நாளாகவே கடன் பிரச்சனைலாம் இருந்துக்கிட்டு இருக்கு, இது இப்போன்னு கிடையாது, புதுசு கிடையாது, எங்களுக்கு பல சிக்கல்கள் கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சில பேர் கும்பராசியில் சொல்லலாம், நினைக்கலாம். அதே போல் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் கும்பராசியில் உள்ளவங்களுக்கு இந்த எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஏற்கனவே கடன் உள்ளவங்களுக்கு, பிரச்சனை உள்ளவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அதனால கூடுதலாக பாதிப்பு இருக்கும், அதோட வீரியம் அதிகமாகும், அதோட கஷ்டங்களை வந்து மனதளவில் மட்டும் இல்லை உடல் அளவுலையும் சந்திக்கக்கூடிய நேரமாகவும் இந்த ஜென்மசனி காலத்தில் இருக்கும்.
இந்த விஷயத்தை நான் வந்து ஒரு எச்சரிக்கைக்காக கவனத்துடன் இந்த நேரத்தை வந்து நீங்கள் கடந்துடணும். மிக கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பண விஷயங்களில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா எந்த விதத்துலையாவது உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு, நீங்கள் ஏமாந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கும்ப ராசியில் உள்ளவங்க அகலக்கால் வைக்கிறதுக்கான நேரமாக இது அமையும். தன்னுடைய தனக்கு எந்த அளவுக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிறத உணர முடியாத அளவுக்கு இப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு தவறை செய்கிற மாதிரி வந்துடும். பண விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் இந்த ஆன்லைன் சூதாட்டம், ஷேர் ட்ரேடிங் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ கும்பராசியில் உள்ளவங்களுக்கு புதன் திசை நடக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா புதன் புத்தி நடக்கிறது. எந்த வேறொரு கிரகம் திசை நடத்தி அதில் புதன் புத்தி நடக்கிறது. அதே போல் சனி திசை நடக்கிறது, சனி புத்தி நடக்கிறது, ராகு திசை நடக்கிறது, ராகு புத்தி நடக்கிறது. எந்த கிரகத்தோட திசையாக இருந்தாலும் அதில் சனி புத்தி, ராகு புத்தி, புதன் புத்தி நடந்தால் நிச்சயமாக கடன், வம்பு, வழக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அதே போல் அரசு சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு நேர் 7ஆம் இடமாக வரக்கூடியது சிம்ம ராசி, சூரியன் வீடு. அதனால் அரசு சம்பந்தமான வழக்குகளை, அதே போல் சட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இது அமையும். இதுலேயும் உங்கள் கும்பராசிக்கு சனி பகவான் ஜென்ம ராசி நடத்தையில் உங்கள் ஜாதகத்தில் ரிஷப ராசியிலேயோ சிம்ம ராசியிலேயோ தனுசு ராசியிலேயோ சனி பகவான் இருந்தால் இது வந்து மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த பதிவில் நான் வந்து கவனமாக இருக்கிறதுக்கு தான் இவ்வளவு விஷயங்களையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சில பேர் வந்து நான் ஏமாறவே மாட்டேன், எனக்கு வந்து எல்லாம் தெரியும், நான் செய்யக்கூடிய பிஸ்னஸை நான் நல்லா ரிசர்ச் பண்ணி தான் செய்கிறேன், இதில் வந்து நான் 10 ரூபாய் போட்டால் 100 ரூபாய் சம்பாதிப்பேன், எனக்கு லாஸ் ஆனால் கூட பெரிய லாஸ் ஆகாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களை வலையில் விழ வைக்கும். 10 ரூபா போட்டு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னொரு 10 ரூபா தானே அப்படின்னு போடுவீங்க. நான் சொல்கிறது ஒரு உதாரணத்துக்கு.
இது 1 லட்சமாகவும் இருக்கலாம், 10,000மாகவும் இருக்கலாம், 1 கோடியாகவும் இருக்கலாம். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு மன கண்ட்ரோல் வந்து இப்போ அவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னா சனி பகவான் வக்ரத்தில் வேற இருக்கார். இந்த வக்ரம் இருக்கையில் திடீர் முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுடைய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு எதிராக இருக்கும். ஏன்னா எப்போவுமே அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு, நிதானம் இல்லாமல் எடுக்கிற முடிவு ஆபத்தை தான் கொடுக்கும். அப்படி ஒரு நிலைமை கும்பராசியில் உள்ளவங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பதிவு யாருமே போடல. ஆனால் நான் இந்த கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை வந்து சொல்கிறேன். இதே போல் மற்ற ராசிக்காரங்களுக்கும் சிலருக்கு இருக்குது. ஆனால் அது நான் தனிப்பதிவாக தான் போடணும். கும்பராசிக்கு ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, இவங்களுக்கு ஜென்ம சனி இப்போ நடந்துகிட்ருக்கு. சுய ஜாதகத்தில் திசா புத்தியை ரொம்ப கவனமாக பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு சனி திசை, ராகு திசை, புதன் திசை இதெல்லாம் நடந்தால் நிச்சயமாக கடன், பண பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அதே போல் எந்த ஒரு கிரகமும் 6, 8, 12லேருந்து திசை நடத்தினாலும் இந்த விளைவை கொடுத்துரும். சில பேர் வந்து குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாங்க. அதே போல் சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலையும் வந்துடும். அதே போல் பார்த்திங்கன்னா நண்பர்கள், அதே போல் உறவினர்கள் எல்லாருக்குமே இது பிரச்சனையை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து இப்போ வக்ர நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற அத்தனை முடிவுகளும் அவசரமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு நடக்கிற சம்பவங்களும் பார்த்திங்கன்னா திடீர்னு ஏதாவது நடக்கும், திடீர் திடீர்னு இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இந்த காலகட்டத்தில் எப்படி பிரச்சனைகளில் இருந்து விடுபடுறது, அதில் இருந்து எப்படி ஒதுங்கிறது அப்படிங்கிறத தான் நீங்கள் யோசிக்கணும். இல்லை நான் பிரச்சனையை எதிர்கொண்டு நான் சமாளிப்பேன் அப்படின்னா அதில் தோற்று போகிற மாதிரி தான் இருக்கும், விதியை ஜெயிக்க முடியாது. அதே போல் ஒவ்வொரு இந்த கும்பராசியில் பிறந்திருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதவிதமாக இருக்கும். அது எல்லாத்தையுமே ஜாதகத்தில் கொண்டு வர முடியாது. ஏன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் வேறு வேறு காரணங்கள் ஏதோ ஒன்று இருக்கும். பணம் ஆனால் அதில் குறிப்பாக வரும். ஏன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குபேரன் பிறந்த நட்சத்திரம். குபேரன் வந்து பண விஷயங்களில் கொடுத்துட்டு வாங்க முடியாமல் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்போவும் இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த புராண கதை வந்து மிக சரியாக இருக்கும். சனி பகவான் வந்து பூரட்டாதியில் இருக்கும்போது யார் யாருக்கு சனி பகவானால் இப்போ பாதிப்பு இருக்கோ அவங்கள அந்த ராசி எல்லாருக்குமே வந்து பணப்பிரச்சனை இருக்கும். பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்காது. நிறைய பணக்காரனாக இருக்கேன், எனக்கு எப்படி கடன் பிரச்சனை வரும் அப்படின்னா கடனை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. எங்கேயாவது மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை செஞ்சுட்டு ஏமாந்து போவாங்க. அதே போல் புதிய பிஸ்னஸை தொடங்குகிறேன் அப்படின்ட்டு அந்த பிஸ்னஸில் அந்த பணத்தை போட்டு மிகப்பெரிய லாஸை சந்திப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த இப்போ நடக்கிற இந்த சனி பகவானின் கோச்சார நிலையில் மிக துல்லியமாக நடக்கும். இந்த பலன்கள் வந்து கிட்டத்தட்ட 2/9/2000 செப்டம்பர் 2ஆம் தேதி வரையும் 2/9/2024 வரையும் மிக வீரியமாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கார். அதே சனி பகவான் 3ஆம் தேதி 3/9/2024க்கு சதயத்துக்கு மாறிடுவார். அப்போ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருமான்னு கேட்க வேணாம். அப்போ அதோட தொடர்ச்சிகள் இருக்கலாம். ஆனால் இதோட வீரியம் ரொம்ப பணம் அப்படிங்கிற ஏமாற்றத்தை கொடுக்குற விஷயம் வந்து இந்த நேரங்களில் தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். அதனால 2/9/2024 வரையும் கும்பராசியில் உள்ளவங்க அகலக்கால் வைக்க வேணாம். எதுலேயும் நிதானத்தோடு இருங்க. ஏற்கனவே கடன் பிரச்சனை கஷ்டமான சூழ்நிலை இருந்தால் அதை இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ண முடியுமோ, உங்களால் எப்படி கையாள முடியுமோ அதற்கான வழியை தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு பெருசாக வரும், கடன் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அதனால் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சிலருக்கு நான் சொல்கிற அந்த புதன் திசை, சனி திசை, ராகு திசை, அதே போல் புதன் புத்தி, ராகு புத்தி, சனி புத்தி இல்லாதவங்க அவங்களுக்கு வந்து அதிகமாக பாதிப்பு இருக்காது. அதே போல் வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிறு பிள்ளையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்காது. மிக வயதானவங்களுக்கும் பெரும்பாலும் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி பிஸ்னஸோ இல்லை ஒரு பணம் சம்மந்தமான பிரச்சனைகளோ அதிகம் இல்லை இருக்காததுனால அவங்களுக்கு இருக்காது. அதனால் கும்பராசியில் இருக்க அவங்களுக்கெல்லாம் இருக்கான்னு கேட்டுறாதீங்க. இது வந்து ஒரு கவனமாக இருக்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இந்த பதிவை பார்க்குறவங்க மிக எச்சரிக்கையாகவும் ஒரு கவனமோடவும் பண விஷயங்களில் இருங்க. சில பேர் பணம் வந்து எனக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண மாட்டேன், அதே சமயத்தில் நான் வந்து யாருக்கும் கொடுக்கவும் மாட்டேன், நான் யார்கிட்டையும் வாங்கினதும் கிடையாதுங்கிறவங்களுக்கு பணம் வந்து மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதுக்காகவும் இதை எச்சரிக்கையாக சொல்கிறேன். மொத்தத்தில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் இந்த ஜாமீன் கையெழுத்து, அடுத்தவங்களுக்காக இறக்கப்பட்டு சில விஷயங்களை பண விஷயங்களில் தலையீட்டில் வந்து கொடுத்து உதவுறது, அந்த ஏமாற்றத்தை கூட நீங்கள் இந்த நேரத்தில் சந்திக்கலாம். அதனால் மிக எச்சரிக்கையாக 2/9/2024 வரையும் கும்பராசிக்காரங்க பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.